Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
12வது IPL தொடருக்கான 4வது போட்டி நேற்று ஜெய்ப்பூரில் நடைபெற்றது. இந்த போட்டியில் ரஹானே தலைமையிலான Rajasthan Royals அணியும் Ashwin தலைமையிலான கிங்ஸ் 11 பஞ்சாப் அணிகளும் மோதின. மிகவும் விறுவிறுப்பாக நடைபெற்ற இந்த போட்டியின் இறுதியில் Rajasthan Royals அணியை 14 ரன்கள் வித்தியாசத்தில் Ashwin தலைமையிலான கிங்ஸ் 11 பஞ்சாப் அணி வீழ்த்தியது. மிகவும் விறுவிறுப்பாக நடைபெற்றுக் கொண்டிருந்த இந்த போட்டியில் Ashwin செய்த தந்திரத்தால் தான் பஞ்சாப் அணி வெற்றி பெற்றதாக தற்போது பல்வேறு தரப்பினர்களும் குற்றம் சாட்டி வருகின்றனர். மேலும் Ashwin பட்லரை அவுட்டாக்கிய விதம் மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. Rajasthan Royals அணியை பொறுத்தவரையிலும் Jos Buttler 43 பந்துகளில் 69 ரன்களை எடுத்து மிகவும் சிறப்பாக விளையாடி கொண்டிருந்தார். இந்த சமயத்தில் 13வது ஓவரை வீசிய Ashwin அவர் கிரீஸை விட்டு வெளியே சென்றதாக அவுட் ஆக்கினார். இது தற்போது மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சமயத்தில் இது குறித்து தற்போது Ashwin விளக்கம் அளித்திருக்கிறார். இது பற்றி அவர் கூறியிருப்பதாவது: நான் பட்லரை கிரிக்கெட்டுடைய விதிகளின்படியே அவுட் செய்ததாக கிங்ஸ் 11 பஞ்சாப் அணியுடைய கேப்டனான Ashwin தற்போது விளக்கம் அளித்திருக்கிறார். மன்கட் என்ற முறையில் பட்லரை தாம் அவுட் செய்ததாகவும் இது குறித்து பெரிய விவாதங்களுக்கு அவசியம் எதுவும் இல்லை என்றும் கூறியுள்ளார். கிரிக்கெட்டை பொறுத்தவரையிலும் இது போன்ற நிகழ்வுகள் அடிக்கடி நடப்பது இயல்புதான் என்றும் நானும் முழுவதுமாக ஓடி வந்து பந்து வீச வந்தேன். அப்போது பட்லர் கிரீஸை விட்டு வெளியே சென்றார். அவர் என்னை பார்க்கவில்லை. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி அவரை மன்கட் முறையில் ரன் அவுட் செய்ததாகவும் இது கிரிக்கெட்டில் இயல்பாக நடக்கக்கூடிய ஒன்றுதான் என்றும் கூறியுள்ளார். நான் பட்லரை அவுட் செய்த பிறகு ஆட்டத்துடைய போக்கே மாறியதாகவும் பட்லரை திட்டமிட்டு இந்த மாதிரி அவுட் ஆக்கவில்லை என்றும் கூறியுள்ளார். அது விளையாட்டின் போது இயல்பாக அமைந்துவிட்டது. நான் பட்லரை கிரிக்கெட்டுடைய விதிகளை மீறி அவுட்டாக்கவில்லை என்றும் இதிலிருந்து விளையாட்டின் மதிப்பு பாதித்தது என்று எனக்கு தெரியவில்லை என்று கூறியுள்ளார். கிரிக்கெட் அதன் விதிப்படி விளையாடினால் தவறு என்றால் அப்போது அந்த விதியை மாற்ற வேண்டும், இல்லை என்றால் சரி செய்ய வேண்டும் என்றும் அவர் கூறியுள்ளார். சரி, இப்போ நேற்று மேட்ச்சில் Ashwin வந்து பட்லர் அவுட் ஆக்கும் விதம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு, அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நடக்க போகிற சிஎஸ்கே அதுக்கப்புறமா டெல்லி கேபிட்டல்ஸ்க்கு இடையிலான மேட்ச்சில் எந்த டீம் வந்து வெற்றி பெறும், எந்த டீமுக்கு வந்து உங்களுடைய சப்போர்ட் அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.